ஹாய் ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? ஹாப்பி சண்டே எல்லாருக்கும். சாப்பிட்டாச்சுங்களா? அனைவருக்கும் சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு சொல்லட்டுமா? சொல்கிறதுக்கு முன்னாடி Welcome to Sastik Illam.
இருக்கும்.
Sastik Illam சேனலை முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உறவுகளே, இங்கே பாருங்க, இதுதாங்க நம்ம ஆசினி. இங்கே பாருங்க, நம்ம ரவுடி ரித்திக் பாண்டி. நாங்கள் இப்போ எங்கள் பெரிய பொண்ணுக்கு பார்க்க அவங்க வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். சிவராத்திரி இல்லையா, அவங்க எல்லாம் குடதம்பர சாமி கும்பிட ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க, எல்லாரும் இன்னைக்கு நைட்டு ஊருக்கு கிளம்புறாங்க.
அப்பா கிட்ட போயிடுவோம்.
எங்கள் ஆசினி பாப்பாவை அவங்க கூட கூட்டு போகிறாங்க. அதனால எங்கள் ஆசினி பாப்பாவை நாங்கள் அங்கே கொண்டு போய் எங்கள் பெரிய பொண்ணு வீட்டில் விட்டுட்டு வரேன். அதுக்காக தாங்க கிளம்பி இருக்கிறேன். அதுக்கு சிரிப்பு சந்தோஷம். ஊருக்கு போகிறது நினச்சோம்னே ஒரே சந்தோஷங்க. பாருங்க, ஜாலியா?
எஸ், ஜாலி.
அது குக்காமாவோட போகிறது ரொம்ப ஜாலி. ம் நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த பொண்ணு இதுதாங்க, எங்கள் பெரிய பொண்ணுக்கு இதுதாங்க மூத்த பொண்ணு.
ஆமா.
எங்கே போனாலும் சரி இந்த பொண்ணை விட்டுட்டே போக மாட்டாங்க. எங்கே போனாலும் சரி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. மொதல் அது கிளம்பிடும். அவங்க அப்பா ஃபோன் பண்ணி கூப்பிட்றாரு, நாங்கள் ஊருக்கு கிளம்பியாச்சு, வாரியா என்ன அப்படின்னு கேட்பாரு. ஆ இது விடுமா? ம் பங்கை வாங்கிருங்களே. ஏன்னா செல்லமாக வந்த பொண்ணு இல்லையா, என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் வண்டி சத்தம் கார் சத்தம் கேட்குங்க. எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, என்ன பண்ணுறது. இப்போ வீட்டுக்கு வந்துட்டோங்க, எங்கள் பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டோம். இதுதாங்க எங்கள் பொண்ணு கொடுத்து அச்சுட்டா. இதுதாங்க ஃபஸ்ட்டு வந்த பொக்கிஷம்.
அத்தா, இவங்க நான் வேலை பட்டேன்.
சாரி, ஆசினிக்கு அப்புறம் தான் இது ரெண்டாவது பொக்கிஷம். அங்கே பாருங்க, மேலே ஒருத்தன், இவர் தாங்க என் மாப்பிள்ளை, என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிறாரு. இவர் தாங்க சஷ்டிக்கு நம்ம சேனல் ஓனரே இவர் தாங்க.
மோத்தர் குண்டு.
ஹாய் சொல்லு. ஹாய்.
ஹாய்.
எல்லோரும் லைக் பண்ணுங்க சொல்லு,
எல்லாம் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆமாங்க, இப்போ தாங்க வீட்டுக்குள்ளே வந்தோம். வந்ததும் கோயிலுக்கு போகிறதுனால சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணாங்க. சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒன்று அஞ்சு நிமிஷத்தில் கிளம்பிடுவோங்க. ஏன்னா அவங்களும் சின்ன பொண்ணுங்களும் ஊருக்கு கிளம்புறாங்க. அவங்க வந்து நாளைக்கு காலையில் கிளம்புறாங்க. அதனால் கொஞ்சம் வீட்டில் வேலை அதிகமாக இருக்குதுல்ல, பாப்பா கொண்டாந்து விடுறதுக்காக தாங்க நாங்கள் வந்தோம். அதனால் இப்போ வந்ததும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதும் அப்படியே இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து இருந்துச்சுட்டு கிளம்ப வேண்டியதாங்க.
ஜோடி வந்து அம்மா வாங்கினாங்க.
நீங்களும் குலதம்பரம் கோயிலுக்கு போகிறீங்களா சொல்லுங்கள். வீடியோ பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், எந்த ஊருக்கு போகிறோம், எந்த கோயிலுக்கு போகிறோம்னு.
ஆமாங்க, வருஷத்தில் ஒரு நாள் போகிறது தானே. எல்லோரும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வாங்க.
காலையில வீட்டுக்கு போ, வழி விட மாட்டியா?
நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கட்டும். ஆ, ஒரு நிமிஷம், எங்கள் எங்கள் வீடியோவில் வந்து உங்கள் திருமுகத்தை ஒரு முகத்தை திருப்புங்கோ.
போ, வழி விட மாட்டியா? காலையில டேய், போ, வழி விட மாட்டியா?
வாங்க, ஆ வாங்க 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 வாங்க.
டேய், போ, வழி விட மாட்டியா?
பாருங்க, நாளைக்கு எடுப்போம் அப்படின்னு சொல்லுது. நான் என்ன சொல்ல, நாளைக்கு அவங்க ஊருக்கு போயிடுவாங்க.
டேய், நீ ஏதோ
அப்புறம் நான் யாரை வச்சுங்க எடுக்க? இதுதாங்க இந்த பிள்ளைங்க இப்படி தாங்க செய்யுங்க, வராதுங்க.
பெட்ரோல் முடிதா?
பரவாயில்ல விடுங்க, பார்த்துக்கலாம் நம்ம.
அது என்ன?